என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வர இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி மூணாச்சு. எனக்கு ஒரு புதிய இடி வந்து விழுந்திருக்குது. My V three ads பார்த்து சம்பாதிச்ச மக்களுக்கு தலையில் ஒரு இடியை கொடுத்துருக்குறாங்க இஓடபிள்யூ அதிகாரிகள். அவங்க கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கம்பெனியோட நிலைமை சரியில்லாத சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நான் சொல்லிக்கிட்டே வந்திருந்தேன். அதே சமயத்தில் நம்பிக்கையும் எனக்கு இருந்துச்சு, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பழி வாங்கிட்டாரே எம்டி சக்தியானந்தன் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இப்போ நமக்கு சூடாக ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ தந்தி டிவியில் நிறைய நியூஸ் சேனலில் செய்தியாக போய்கிட்டு இருக்க அடிப்படையில் நம்ம யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ண my V three ads நிறுவனம் அவங்க ப்ரொடக்ஷன் மூலமாகவும் இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கையின் அடிப்படையிலையும் இன்னும் சொல்லப்போனால் மக்களை சேர்த்து விடுற இன்சென்டிவ் மூலமாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சதாப்தத்தை ஏற்படுத்தின இந்த நிறுவனம் எம்டி சக்தியானந்தன் அவர்களால் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்த நிறுவனம் இன்றைக்கி ஊற்றி மூடுற நிலைமையில வந்துக்கிட்டு கொண்டு வந்து விட்டுருக்கிறதுக்கு காரணம் பதவி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனாக்கா ஸ்ரீநிதி ஆனந்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இஓடபிள்யூ அதிகாரிகள் ஒரு பொதுமக்களுக்கு ஒரு வெளியீடு கொடுத்துருக்காங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக வந்து நேரடியாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. எப்படியாவது இந்த கம்பெனி தூக்கி நிறுத்திட மாட்டோமான்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அத்தனையும் வீணாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கம்பெனி இனிமே போட்டு ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஓடபிள்யூ அதிகாரிகள் தெரிவிச்சிருக்க அடிப்படையில் ஸோ பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈவ குற்றப்பிரிவு தடுப்பு போலீஸார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக நீங்கள் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இது பணம் கொடுத்துருக்கீங்களா, செக்கு மூலமாக அந்த கம்பெனிக்கு பணம் கொடுத்தீங்களா, பேங்கு மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணீங்களா, அதுக்கான எவிடன்ஸ் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க உங்களுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வாங்கினதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா, பொருள் கொடுத்துருக்குறாங்களா, அந்த பொருட்களை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்களா, எல்லா ஆதாரத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது உடனடியாக இல்லை, ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க. மார்ச் பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வெளியூரில் இருக்கிறது காலதாமதம் ஆனாக்கா நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து டோட்டலாக முதலீடு பண்ணியிருக்கூட முதலீடை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து எம்டி தரப்புலேருந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிற சக்தியானந்தன் என்ன கொடுங்க, நான் ரிட்டனே வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் ரிட்டன் மக்களுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ இடையில இருக்கிறது என்ன ஒரு பெரிய மார்ஜின் இருக்குது, ஒரு முந்நூறு கோடி தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தியானந்தன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லைங்க, நம்பிக்கையை துரோகம் பண்ணுறது வந்து என்றைக்கும் மன்னிக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. இப்போ குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் தங்களுடைய கடமையை செவ்வனே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசும் நினைக்கிற அடிப்படையில் இப்போ கைதான சூழ்நிலையில் இப்போ வெளிவந்திருக்கிற எம்டி சக்தி ஆனந்தனுக்கு இது ஒரு பின்னடைவாக கருதப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நம்ம பார்க்க முடியாது. உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸு கண்டிப்பாக உங்களுடைய எவிடன்ஸு, உங்களுடைய ஆதாரத்தை நீங்கள் உடனடியாக குற்றப்பிரிவு போலீஸார்கிட்ட உடனடியாக கம்ப்ளைண்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் வந்து தமிழ்நாடு மட்டும்லாம் இல்லைங்க, கோயம்புத்தூரில் மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், ஆந்திரா மாநிலங்கள்லாம் வந்து நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க, நிறைய அந்த வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய டைரக்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் அவங்களுடைய புரோக்கர்ஸ் ஏஜென்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. இது ப்ரொடக்ஷன் வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கான ப்ரொடக்ஷன், அதாவது ஹெர்பல் ப்ரொடக்ஷன் கொடுத்துறதுனால நீங்கள் அதை விற்று ஒரு இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி உங்களை ஆசை வார்த்தை காட்டி இந்த நிறுவனத்தை வந்து வளர்த்து வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யூஓடபிள்யூ அதிகாரிகள் சொல்லி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு கோடிக்கு மேலே வந்து வருமானம் வந்துச்சுன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து நிதி கொடுத்தாங்கன்னாவே அந்த நிறுவனத்து மேலே பொதுமக்கள் புகார் கொடுக்கலாம், பொதுவாக இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஓடபிள்யூ அதிகாரிகள் தெரிவிச்சிருக்க அடிப்படையில் கோயமுத்தூர் ரெண்டு பட்டு கிடக்கு, நாலு பட்டு கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் ஒரு பரவலாக தீ பற்றி எரியுது. தமிழக மக்கள் தலையில் இடி விழுந்திருக்குது. ஆனால் நம்பிக்கையோடு இருங்க மக்களே, கண்டிப்பாக இஓடபிள்யூ அதிகாரிகள் மூலமாக ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கணும்ல. ஒன்று எம்டி வந்து பணத்தை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா காவல்துறை மூலமாக இஓடபிள்யூ அதிகாரிகள் மூலமாக தமிழ்நாடு அரசின் சார்பாக இந்த பணத்தை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த உடனடியாக இந்த ஒளிபரப்பு பண்ணுறதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்த செய்தியை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க டிட்டு சேனலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. கோவையிலேருந்து செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறதுனால லைவாக நான் உங்ககிட்ட நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க நண்பர்களே. நன்றி.